இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி நாலு முதல் வசனம். சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்று. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். தாவீது கர்த்தரை நோக்கி எப்பொழுது ஜெபிக்கிறவராயிருந்தார், துதிக்கிறவராயிருந்தார். இங்கு சொல்கிறார், நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். இந்த சங்கீதத்தை அவர் பாடின போது மிக ஒரு கடினமான ஒரு காலகட்டத்தினூடாய் கடந்து போனார். ஆனால் அந்த சமயத்துல அவர் சொல்லுகிறார், நான் எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுது என் வாயில் இருக்கும். எல்லா காலத்திலும் அவரை ஸ்தோத்திரிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லா காலத்திலும் அவரை துதிப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மளை ஒரு நாளும் கைவிடாதவர், நமக்கு ஒருபோதும் தீமை செய்யாதவர். தாவீது சவுலால் துரத்தப்பட்டார், பெலிஸ்தியர்களால் துரத்தப்பட்டார், சொந்த ஜனங்களால் துரத்தப்பட்டார். ஆனால் அந்த சமயத்திலும் கர்த்தரை துதிக்கிறவராயிருந்தார். உங்களுடைய கடினமான நேரங்களிலே கர்த்தரை துதிப்பது மிக கடினம். ஆனால் அந்த சமயத்திலும் கர்த்தரை துதிப்பதற்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, அதுலயும் கர்த்தர் ஒரு வெற்றி தருவார். தாவீதுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினது எல்லாவற்றையும் நிறைவேற்றி தாவீதை ஒரு நாள் ராஜாவாக கர்த்தர் வீற்றிருக்க செய்தார். உங்களுடைய வாழ்க்கையில சொன்னவைகளை நிறைவேற்றார். எக்காலத்திலும் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம், ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். உம்மை எல்லா காலத்திலும் துதிப்பதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய துதி எப்பொழுதும் எங்கள் வாயில் இருக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களுக்கு சொன்ன எல்லா வாக்கு தத்தங்களும் வந்து நிறைவேறுவதாக. அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இந்த நாள் ஒரு நன்மையை தருகிற நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆமென்.